நாராயணா. கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், அது ஒரு பாதம் இருக்குது புனர்பூசத்தில். பூசம் 4 பாதம், ஆயில்யம் 4 பாதம், இவ்வளோ இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்குது. உங்கள் ராசிக்கு 4ல் சூரியன் வந்திருக்கார். ராசியில் சூரியன் வந்த அடுத்த நாளே செவ்வாய் வர்றார். அண்டு புதன் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு போகிறார். ஒரு மாணவர்களுக்கு நல்லது, குருவோட அனுகூலம் கிடைக்கும் நிறைய. அதுவும் ஆயில்ய நட்சத்திரம் மாணவனாக இருந்தால் புத்திசாலியாக நல்ல படிப்பு இருக்கும், படிப்பில் பயங்கர கவனம் இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் படிப்பை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு. அதே போல் பூசம் நட்சத்திரக்கார உழைப்பாளிகள், பொதுவாகவே புனர்பூசம் பூசம் ஆயில்யம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உழைக்கிற வர்க்கம், அதாவது வேலைக்கு போகிறவா, சொந்த தொழில் பண்ணுறவா, அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி அல்லது தனியார் வேலையில் இருந்தாலும் சரி, வேலையில் நல்ல பேர் எடுத்துருவீங்க, புத்திசாலித்தனம் கூடும். செவ்வாய் நீச்சமாக இருக்கா அப்படின்னு யாராவது சொன்னான்னா அவள் வாயிலேயே போடுங்கோ, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. செவ்வாய் பலமாக இருக்கார் உங்களுக்கு. செவ்வாய் வந்து ஒரு மனோதிடத்தை கொடுத்துட்றார். குழப்பமாக இருந்த நிலையெல்லாம் மாறுறது, வியாதிகள் குணமாறுது. முக்கியமாக பெண்களுக்கு, ஆயில்ய நட்சத்திர பெண்களுக்கு ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாது அப்படி இப்படின்னு எதையாவது ஜோசியர் முதற்கொண்டு சொல்லி உக்காந்துருக்கா. அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கல்யாணத்துக்காக வரன் தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக 100% இந்த மாதம் கல்யாண வரன் தேடி வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். ஓகே, அதே போல் இன்னொரு விஷயம், புனர்பூசம் அண்டு ஆயில்யம் அண்டு பூசம் இவாளுக்கு செவ்வாய் இங்கே இருக்கு. எப்பெல்லாம் சந்திரனோட தொடர்பு ஏற்படுறதோ, சந்திரனோட தொடர்புன்னா சந்திரன் வீட்டில் தான் இருக்குது இந்த மாதம் ஃபுல்லாகவே. சந்திரன் பார்க்கிற சந்திரன் வந்து செவ்வாயோட சேர்றது, அல்லது செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையா 8ஆம் பார்வையா 7ஆம் பார்வையா சந்திரனை பார்க்கறது. சந்திரன் செவ்வாயிலேருந்து 4வது வீட்டுக்கு துலாத்துக்கு, 7வது வீட்டுக்கு மகரத்துக்கு, 8வது வீட்டுக்கு கும்பத்துக்கு வரும்போதெல்லாம் புத்திர பாக்கியம் வேண்டவா அன்னைக்கு கூடினா புத்திர பாக்கியம் உண்டாகும். 100% கன்ஃபார்ம், டெஃபினட்டாக உண்டாகும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து இருந்தேன்னா கடகராசிக்காரில் புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சார், 4 வருஷம் ஆச்சு 5 வருஷம் ஆச்சு குழந்தையே இல்லை அப்படின்னா கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இந்த வாட்டி வருது. ஏன்னா நட்சத்திரமும் அப்படி தான், குருவோட நட்சத்திரம் புனர்பூசம், சனி, இதெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறது இந்த வாட்டி. ஆயில்யம் புதன் குருவால் பார்க்கப்படுறது. ஸோ எல்லாமே புத்திரகாரகனோட சம்பந்தம் இருக்கிறதுனால, புத்திரகாரகன் குருவை பார்க்கறதுனால, ஸோ 16 வர்க்கத்தில் சந்தனவன வம்சம்னு சொல்லுவாள். செவ்வாயோடது அண்டு சூரியனோடது அண்டு சனியோடது. சந்தனவனம்னு சொன்னால் சந்தன காடு எவ்வளோ மனமாக இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லையா? அதுதான் அர்த்தம். ராஜ கிரகங்கள் மூணுமே ராஜகிரகங்கள். யாராவது அரசியல்வாதி இருந்தால், அரசியலில் ஈடுபாடு உள்ளவா இருந்தால் முயற்சி பண்ணால் பதவி கிடைக்கும். அது கட்சியிலேயோ ஆட்சியிலேயோ எதுலேயோ பதவி கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு பிரமாதமாக இருக்கும். எல்லாரும் என்ன சொல்லுவா, 8ல் சனி இருக்குது சார், அஷ்டம சனி சார், கஷ்டப்படுத்துவோம், அவ வாயிலையும் போட்டு விடுங்க, நீ எப்படிடா சொல்லலான்னு கேளுங்க. அந்த மாதிரி இல்லை, நல்லது நடக்கும், நிறைய நடக்கும். சனி அள்ளி கொடுத்துட்டு போகும். 9ல் ராகு வேறு உட்காந்துருக்கு குருவோட வீட்டில். குருவை பார்க்கறது, குருவை போல செய்யும் ராகு, கெடுதல் பண்ணாது. கேது 3ல் இருக்கு, ஒரு மனோ திடத்தை கொடுத்துரும். வேலைக்கு போகிறவாளுக்கு நல்லது நடக்கும். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு நன்னா இருக்கும். பொதுவாகவே மற்ற ராசிக்காரர்களை விட கடகராசிக்கு இந்த மாதம் பிரமாதமாக இருக்கும். என்ன கேட்கிறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவாளுக்கு கல்யாணம் கிடைக்கும், உண்டாகும். குழந்தை பிறக்காதவாளுக்கு குழந்தை பிறக்கும். வேலையில் முன்னேற்றம் எதிர்பார்க்கிறவாளுக்கு நிச்சயமாக நடக்கும். வியாதிகள் குணமாகும். வயசானவாளுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும். நல்லது நடக்கும். நீங்கள் வழிபட வேண்டியது ஹனுமான். ஹனுமானை சேவிச்சா, ருத்ரன் வந்து ஹனுமான், ஹனுமானை சேவிச்சா நல்லது நடக்கும். ஆஞ்சநேயர் ஸ்லோகம் சொல்லலாம். சனிக்கிழமை ஹனுமார் கோயில் போகலாம். அண்டு ராமநாமத்தை சொல்லலாம். சொன்னால் நல்லது நடக்கும். நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.